வணக்கம் உலக தமிழ் மக்களே. இன்றைக்கி கோல்டன் ஃப்ரைடு ப்ரான் பண்ண போகிறோம். அதுக்கு கால் கிலோ க்ளீன் பண்ண இறால் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் ப்ரானில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. கால் கப் கார்ன்ஃப்ளவரில் கால் ஸ்பூன் பெப்பரும் சால்ட்டும் போட்டு தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு ப்ரானாக எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் புரட்டி கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி திரும்பவும் ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் இன்னொரு ப்ரானை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ப்ரெட் க்ரம்ஸில் பெரட்டி திரும்பி டிப் பண்ணி திரும்பவும் ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா ப்ரான்ஸையும் நம்ம பண்ணிக்கலாம். எல்லா ப்ரான்ஸையும் ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கலாம். கொஞ்சம் மிதமான தீயிலேயே பொரித்து எடுக்கலாம். இப்போது திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அந்த பக்கம் செவந்து வந்துருச்சு. அதனால் ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ ப்ரான் நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் கலராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா ப்ரானையும் பொரித்து எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட சாஸ் தொட்டுட்டு சாப்பிட்லாம். கோல்டன் ஃப்ரைட் ப்ரான் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.